திருச்சியில் த.வெ.க தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு 23 கட்டுப்பாடுகளுடன் காவல்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். திருச்சியில் த.வெ.க பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்பது தொடர்பாக த.வெ.க வழக்கறிஞர் பிரிவு சென்னை மண்டல பொறுப்பாளர் ஆதித்ய சோழன், இமய தமிழன் ஆகியோர் திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் அலுவலகத்திற்கு சென்றனர். அங்கு திருச்சி மாநகர காவல் வடக்கு காவல்துறை துணை ஆணையர் சுபின் மற்றும் தெற்கு துணை ஆணையர் ஈஸ்வரன் ஆகியோர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். திருச்சி மரக்கடை பகுதியில் விஜய் பிரச்சாரம் செய்ய பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறையினர் விதித்துள்ளனர். குறிப்பாக வாகனம் நிறுத்தும் இடத்தை தேர்வு செய்வது, விஜய் பிரச்சார வாகனத்திற்கு முன்பும் பின்பும் அதிக அளவில் இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் வரக்கூடாது உள்ளிட்ட 23 கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாநகர் காவல்துறை தெரிவித்த 23 நிபந்தனைகள் அனைத்தையும் த.வெ.க நிர்வாகிகள் ஏற்றுக்கொண்டதை அடுத்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே பொதுமக்களிடையே திறந்தவெளி வாகனத்தில் நின்றவாறு பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பிரச்சார பயணத்திற்கான காவல்துறையினரின் அனுமதி கடிதம் மாநகர காவல் துணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து த.வெ.க நிர்வாகிகள் பெற்றுக் கொண்டனர்.
கண்டிஷன்ஸ் ஒத்துக்கிறோம், ஒத்துருக்கோம்.
ஒத்துக்கிட்டீங்க.
அதுக்கு தான் நம்ம சேஞ்சஸ் திருப்பி எழுதி கொடுத்துருக்கோம்.
என்ன வேற என்ன சேஞ்சஸ்?
அந்த ரூட்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
வேற என்ன ரூட் கேட்குறீங்க?
இல்லை, வேற எதுவும் ரூட் கேட்கல. நாங்கள் வந்து அந்த
இல்லை சார், டிவிஎஸ் டோல்கேட்டு, ஹெட் போஸ்ட் ஆஃபீஸு, பாலக்கரை, ரவுண்டானா, இதில் எதுக்கு வரீங்க?
ஆமாம், மரக்கடை வரோம்.
மரக்கடை, அதுல எதுவும் சேஞ்சஸ் இருக்கா?
மரக்கடையில இருந்து அப்படியே நம்ம வந்து இந்த தர்பார் மேடு, தஞ்சாவூர் ரோடு, பால் பண்ண வழியாக நம்ம எக்ஸிட் போகிறோம்.
ரிட்டன் எப்படி போகிறீங்க?
இல்லை, அவங்க சொல்கிற ரூட் அதே தான், என் ரூட் அதுதான்.
ஆமாம் ஆமாம், என் ரூட்டாக தான் எக்ஸிட்.
சரி.
அது மட்டும் தான் டாபிக்.
ஓகே.
மணி மணி மணி, ஏ ஜூம் போயா அப்படி முன்னாடி ஓடுற? ஆ.
இல்லை இல்லை, வரவங்க நல்லா எதுவும் கேட்கணும்.
நல்லா எதுவும் கேட்கணும்.
மைக் எடுத்து வரலையா?
கீழே நான்.
இல்லை.